போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வாகை சூட வா சேனல் சார்பில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வகுப்பு அரசியலமைப்பில் மத்தியிலும் மாநிலத்திலும் அப்படிங்கிற ஒரு ஒப்பீட்டு வாய் ஒப்பீட்டு வகுப்பு தான். நம்ம ஏன் அரசியலமைப்பே ரொம்ப மிக முக்கியத்துவம் தந்துட்டு இருக்கிறோம்னு பார்த்தோம்னா, அரசியலமைப்பு வந்து வெற்றியை தீர்மானிக்கிற ஒரு காரணி தான், டிசைடிங் ஃபேக்டர். அதனால தான் நம்ம அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதாவது நீங்கள் வேணால் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஏழுலேருந்து பத்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எப்படி அரசியலமைப்பிலிருந்து வந்துடும். அதனால தான் அரசியலமைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுத்துட்டு வர்றோம். இந்திய அரசியலமைப்பு மத்தியிலும் மாநிலத்திலும் சரத்துக்கள். அது என்ன மத்தியிலும் மாநிலத்திலும் சரத்துக்கள்னால், மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஒரே மாதிரியான அமைப்புகள் இருக்கும். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு உதாரணத்துக்கு உச்சநீதிமன்றம், உயர் நீதிமன்றம், நீதி பேராணைகள், இப்படி வந்து ஒரே மாதிரியான கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைப்புகள் இருக்கும். அதனால தான் மத்தியில் என்ன வரும், மாநிலத்தில் அந்த சரத்து என்ன வரும், அந்த அமைப்புகள் வந்தால் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் இந்த வகுப்பு. முதல்ல மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் அப்படின்னு பார்த்தோம்னா president, parliament, prime minister, attorney general இவங்கெல்லாம் வருவாங்க. அப்போ இவங்களையெல்லாம் பற்றின ஆர்டிகிள்ஸ், அவங்களெல்லாம் பற்றின அமைப்பு தான் மத்திய அரசாங்கம். அது ஆர்டிக்கிள் எதிலிருந்து எது வரைக்கும்னா நூற்றி மன்னிக்கவும் ஐம்பத்தி இரண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும், ஐம்பத்தி இரண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் மத்திய அரசாங்கத்தை பற்றியும், மாநில அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் கவர்னர், அசம்பிளி, அப்புறம் சீஃப் மினிஸ்டர், இதையெல்லாம் இவங்கெல்லாம் வருவாங்க. இந்த அமைப்பை பற்றி மாநில அரசாங்கத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் நூற்றி ஐம்பத்தி இரண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும். மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை ஐம்பத்தி இரண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று, மாநில அரசாங்கத்தை பொறுத்தவரை நூற்றி ஐம்பத்தி இரண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரையான ஆர்டிக்கிள். அடுத்தது நீதி பேராணைகள். நீதி பேராணைகள் நீதி பேராணைகள் நீதி பேராணைகள் பிறப்பிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு ஆர்டிக்கிள் முப்பத்தி ரெண்டு, உயர்நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு ஆர்டிக்கிள் இரநூத்தி இருபத்தி ஆறு. நீதி பேராணைகள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அஞ்சு வகைப்படும். அது என்னென்னா ஆட்கொணர்வு நீதி பேராணை, நெறியுறுத்தும் நீதி பேராணை, தடை செய்ய தடையுறுத்தும் நீதி பேராணை, தகுதி முறை வினவும் நீதி பேராணை, விளக்கம் கேட்கும் ஆணை, இதெல்லாம் வந்து நீதி பேராணைன்னு சொல்கிறோம். இந்த நீதி பேராணை உச்சநீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு ஆர்டிக்கிள் முப்பத்தி ரெண்டின் படி நீதி பேராணை பேராணை பிறப்பிக்கலாம். உயர்நீதிமன்றத்தின்படி இருநூ உயர்நீதிமன்றம் ஆர்டிக்கிள் இரநூத்தி இருபத்தி ஆறின் படி நீதி பேராணையை பிறப்பிக்கலாம். சென்ற வகுப்புகளில் நம்ம சொன்ன மாதிரி நீதி பேராணைகளை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்தை விட உயர்நீதிமன்றம் அதிக வலிமை கொண்டது.
அடுத்தது அமைச்சரவை ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் செயல்படுகிறார். அதே மாதிரி அமைச்சரவை ஆலோசனைப்படி ஆளுநர் செயல்படுகிறாருங்கிறது அந்த ஆர்டிகல் ரெண்டு பேர்த்துக்கு, ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவையின்படி தான் செயல்படணுங்கிறது ஒரு வேரியேஷன் வேணும். அந்த அடிப்படையில் அமைச்சரவை ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் செயல்படு செயல்படுவதல் அப்படிங்கிற ஆர்டிகல் எழுபத்தி நாலு. ஆர்டிகல் எழுபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா, அமைச்சரவையின் ஆலோசனைப்படி தான் குடியரசுத் தலைவர் செயல்படணும்னு சொல்லுது. அதே மாதிரி ஆளுநர் இங்கே மத் மாநில அரசாங்கத்தில் ஆளுநர் வந்து அமைச்சரவையின் ஆலோசனையின்படி ஆளுநர் செயல்படணும்னு சொல்கிறது ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்தது பணிகள். பிரைம் மினிஸ்டர்ஸோட டியூட்டிஸ் என்ன, சீஃப் மினிஸ்டர்ஸோட டியூட்டி என்ன, பிரதமரின் பணிகள், முதல்வரின் பணிகள். இதை வந்து மத்தியில் பிரதமரின் பணிகளை சொல்லக்கூடிய ஆர்டிகல் எழுபத்தி எட்டு, மாநிலத்தில் முதல்வரின் பணிகளை சொல்கிறது ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி ஏழு. இவங்களுடைய பணிகள் நம்ம தெரியும். அமைச்சரவை அமைத்தல், அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கி கொடுக்கறது, இதெல்லாம் பிரதமரின் மற்றும் முதல்வரின் பணிகள். இது மத்தியில் வந்து ஆர்டிகல் எழுபத்தெட்டின் படி முதல்வரோட பணிகள் வரையறுத்து சொல்லப்பட்டிருக்குது. ம பிரதமரின் பணிகள் மத்தியில் பிரதமரின் பணிகள் ஆர்டிகல் எழுபத்தி எட்டின் படி வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. மாநிலத்தில் முதல்வரின் பணிகள் ஆர்டிகல் நூற்றி அறுபத்தேழின் படி வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னிப்பளிக்கும் அதிகாரம், அதாவது குற்றவாளிகளை மன்னிக்கும் அதிகாரம். மன்னிக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு ஆளுநருக்கு ரெண்டு பேர்த்துக்கு இருக்குது. குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் எழுபத்தி ரெண்டின் படி மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளார். ஆளுநர் நூற்றி அறுபத்தி ஒன்றின் படி மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளார். அவசர சட்டங்கள், ஆர்டினன்ஸ். அவசர சட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவருக்கு ஆர்டிகல் நூற்றி இருபத்தி ரெண்டு, ஆளுநருக்கு ஆர்டிகல் இரநூத்தி பதிமூணு. அதாவது ஒன் டூ த்ரீ, இது டூ ஒன் த்ரீ. அவசர சட்டங்கள் ஆர்டினன்ஸ். ஆர்டினன்ஸ் பொறுத்தளவு குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் நூற்றி இருபத்தி மூணு இருபத்தி மூணின் படி பிறப்பிக்கலாம். ஆளுநர் இரநூத்தி பதிமூணின் படி பிறப்பிக்கலாம். அடுத்தது பண மசோதா, மணி பில். மணி பில் சென்ட்ரலில் வந்து ஆர்டிகல் நூற்றி பத்து, ஸ்டேட்டில் ஆர்டிகல் ஒன் நைன்டி நைன். பண மசோதா மத்தியில் ஆர்டிகல் நூற்றி பத்து, மாநிலத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. வருடாந்திர நிதிநிலை அறிக்கை, பட்ஜெட்டு. பட்ஜெட்டை பொறுத்தளவுக்கு மத்தியில் மத்திய நிதியமைச்சரும் மாநிலத்தில் மாநில நிதியமைச்சரும், மத்திய அமை மத்திய நிதியமைச்சர் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்கிறார், மாநிலத்தில் மாநில நிதியமைச்சர் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். இது மத்தியில் வந்து ஆர்டிகல் நூற்றி பன்னிரெண்டின் படி மத்திய நிதியமைச்சரால் தாக்கல் செய்யப்படுகிறது. மாநிலத்தில் ஆர்டிகல் இரநூத்தி இரண்டின் படி மாநில சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற வகுப்புகளை பார்ப்பதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பத்து முறை விழுந்து விட்டோம் என்று எண்ணாதீர்கள், ஒன்பது முறை எழுந்தோம் என்று நேர்மறையான நேர்மறையான எண்ணங்களுடன் நாம் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.